மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். ஆறாம் வகுப்பு சமூக அறிவியல் மூன்றாம் பருவம் குடிமையியல் அலகு ஒன்று மக்களாட்சி. இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின் ஆன்சர் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஆதி மனிதன் டேஸ் பகுதியில் குடியேறி விவசாயம் செய்ய தொடங்கினான். விடை ஆற்றோரம். செகண்டு, மக்களாட்சியின் பிறப்பிடம். விடை கிரேக்கம். மூணாவது, உலக மக்களாட்சி தினம். விடை செப்டம்பர் பதினஞ்சு. நாலாவது, நேரடி மக்களாட்சியில் வாக்களிப்பவர் டேஸ். விடை வாக்காளர்கள். கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நேரடி மக்களாட்சியை செயல்படுத்தும் நாடு டேஸ். ஃபர்ஸ்ட் ஒன்னோட விடை சுவிட்சர்லாந்து. நெக்ஸ்ட் செகண்ட் ஒன், மக்களாட்சிக்கான வரையறையை தொகுத்தவர் டேஷ். விடை ஆப்ரஹாம் லிங்கன். மூணாவது, மக்கள் டேஷ் அளிப்பதன் மூலம் தங்கள் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கின்றனர். விடை வாக்கு. நாலாவது, நம் நாட்டில் டேஷ் மக்களாட்சி செயல்படுகிறது. விடை பிரதிநிதித்துவம். விடையளிக்கவும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மக்களாட்சி என்றால் என்ன? விடை பக்கம் எண் இருநூத்தி பதினெட்டு. இருநூத்தி பதினெட்டாவது பக்கத்துல உங்களுக்கு தெரியுமா இந்த பாக்ஸுக்கு மேல ஒரு நாட்டின் குடிமக்கள் அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அஞ்சாவது லைன்ல மக்களாட்சி என்கிறோம் இது வரைக்கும் ஒன்னாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். ரெண்டாவது கொஸ்டின், மக்களாட்சியின் வகைகள் யாவை? விடை பக்கம் எண் இருநூத்தி இருபத்தி ரெண்டு. இருநூத்தி இருபத்தி ரெண்டாவது பக்கத்துல மீள் பார்வைன்னு ஹெட்டிங் இருக்கா, அதுல செகண்ட் பாயிண்ட் நேரடி மக்களாட்சி அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி இரு வகைப்படும் இது வரைக்கும் ரெண்டாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். மூணாவது கொஸ்டின், நேரடி மக்களாட்சி வரையறை. விடை பக்கம் எண் இருநூத்தி பதினெட்டு. இருநூத்தி பதினெட்டாவது பக்கத்துல உங்களுக்கு தெரியுமா இந்த பாக்ஸுக்கு இந்த சைடுல நேரடி மக்களாட்சியில் அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி செய்வர் இது வரைக்கும் மூணாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். நாலாவது கொஸ்டின், பிரதிநிதித்துவ மக்களாட்சி வரையறு. விடை இருநூத்தி பத்தொன்பது.
இருநூத்தி பத்தொன்பதாவது பக்கத்துல மக்களாட்சின்னு சொல்லிட்டு ஒரு ஹெட்டிங் இருக்கா, அதுக்கு மேல உறுப்பினர்கள் அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி வேண்டும் இது வரைக்கும் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் வந்து இதுக்கு கீழே இருக்கு அக்குழுவினர், அதுல இருந்து மார்க் பண்ணிக்கோங்க. நடைபெறும் இது வரைக்கும் second point. Next third point வந்து முடிவில் அதுல இருந்து ஆரம்பிச்சு அடைவார்கள். ஃபோர்த் பாயிண்ட் முடிவில் அதுல இருந்து ஆரம்பிச்சு அடைவார்கள் வரைக்கும் தேர்ட் பாயிண்ட். ஃபோர்த் பாயிண்ட் வந்து அவர்களுக்கு அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த சைடு பிரதிநிதித்துவ மக்களாட்சி என்று கூறுகிறோம் இது வரைக்கும் நாலு நாலாவது பாயிண்ட். இந்த நாலு பாயிண்ட்டுமே நாலாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். அஞ்சாவது கொஸ்டின், நம் அரசமைப்பு சட்டத்தின் சிறப்புகளாக நீ புரிந்து கொள்வன யாவை? விடை பக்கம் எண் இருநூத்தி இருபது. இருநூத்தி இருபதாவது பக்கத்துல உங்களுக்கு தெரியுமா அந்த பாக்ஸுக்கு கீழே செகண்ட் பேராகிராஃபா இருக்கும் இந்தியர் ஒவ்வொருவருக்கும் அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி உறுதி செய்துள்ளது இது வரைக்கும் மொதல் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் வந்து அது அடிப்படை அதுல இருந்து மார்க் பண்ணிக்கோங்க. விளக்குகிறது இது வரைக்கும் செகண்ட் பாயிண்ட். குடிமக்களுக்கான அதுல இருந்து ஆரம்பிச்சு செய்துள்ளது இது வரைக்கும் தேர்ட் பாயிண்ட். இந்திய அரசமைப்பு சட்டம் தான் உலகில் அதுல இருந்து மார்க் பண்ணி நீளமானது இது வரைக்கும் ஃபோர்த் பாயிண்ட். இந்த நாலு பாயிண்ட்டுமே அஞ்சாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். உயர் சிந்தனை வினா ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நேரடி மக்களாட்சி பிரதிநிதித்துவ மக்களாட்சி ஒப்பீடு செய்து வேறுபாடுகளை அறியவும். விடை பக்கம் எண் இருநூத்தி பத்தொன்பது. இருநூத்தி பத்தொன்பதாவது பக்கத்துல மக்களாட்சின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த பாக்ஸ் ஃபுல்லாமே உயர் சிந்தனை வினா ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.